ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ ரீசண்டாகவே எல்லாருக்கும் எல்லாரும் வந்து இதுக்கு அடிமையாயிட்டோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோங்க. அதாவது இப்போ கொஞ்ச காலமாகவே சமீபமாகவே வலைதளங்களில், அதாவது யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இந்த ஜாதகம் ஜோசியம் சொல்கிறேன், நல்ல நேரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பிட்டுருக்குங்க. இந்த கலரில் ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, இந்த கலரில் கார் வச்சுருக்கக்கூடாது. அவன் அவன் கார் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் சிகப்பு கலர் கார் வச்சுருந்தோம்னா அது நடக்கும், இது நடக்கும். நீ சொல்கிறப்பா, உன்னுடைய தொழிலை நீ சொல்கிற, ஏன் எல்லாத்தையும் பயமுறுத்துற? அது இப்போ புதுசாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நாள் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக இது முப்பது நாளில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உயிர் போக போகுது. அது எப்படி முதல்ல தம்லைனே எப்படி போட்டு வச்சுருக்காங்க, உங்களுடைய உயிர் முப்பது நாளில் போக போகுது, இதை செய்தால் உங்கள் உயிர் போய்விடும். என்ன இதெல்லாம்? ம் நீ வந்து ஒரு மனுஷனுக்கு உயிர் எப்போ போகும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீ கடவுளா? கடவுளா நீன்னு கேட்குறேன். எவ்வளோ மாதிரி மன உளைச்சல். ஒரு வீடியோவை நான் கிளிக் பண்ணி பார்க்குறேங்க, இதை செய்தால் நாலே நாளில் உன் உயிர் போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு ராசியை, நான் எந்த ராசியும் குறிப்பிடலை, ஏதோ ஒரு ராசியை போட்டு இந்த ராசிக்காரங்க இந்த நாளில் செத்துருவாங்க, இந்த ராசிக்காரங்களுடைய அப்பா இறந்துருவாங்க, நீங்கள் காரியம் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன் லூஸாக நீங்கள் லூஸான்னு கேட்குறேன். இந்த ராசியில் உன் வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க? ம் ஒரு வேளை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தானே இது நடக்கும். நீ காசு சம்பாதிக்கிறங்கிற பேரில் எவ்வளோ பொய் பொய்யா, அதுவும் ஜாதகங்கிற பேரில் ஜாதகத்தை நம்புங்க, நான் நம்ப வேணான்னு சொல்ல, நல்லா ஜாதகம் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த யூடியூப்பில் காசு சம்பாதிக்கணும், அதுவும் தம்ப்லைன் வைக்கும் போது பாருங்களேன், எனக்கெலாம் கமெண்ட்ஸில் சில பேர்லாம் நல்லா திட்டிருக்காங்க, சில பேர் ரொம்ப பயந்துக்கிட்டு, ஐயா இதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும், அம்மா இதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும், இதை நான் எப்படி இதுலேருந்து மீண்டு வரணும். ஏங்க அவங்களாம் என்னங்க கடவுளாங்க? அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அவங்க உயிரே எப்படி போகும்னு தெரியாமல் தான் அவங்க உட்காந்துருக்காங்க. அப்புறம் நீ இதெல்லாம் செஞ்சினா நீ வந்து பெரிய கோடீஸ்வரனாக, இங்கே போ அங்கே போ. ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு கோவிலுக்கு போக சொல்லியிருக்காங்க. அதை எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. அந்த கோவிலுக்குள்ளே அவ்வளோ நெரிச்சல், ஏதோ இத்தனை விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு. அந்த கோவிலில் இருக்கிற ஒரு நிர்வாகத்திலேருந்து வெளியிட்டிருக்காங்க வீடியோ, தயவு செய்து இதை நம்பிக்கிட்டு யாரும் வராதீங்க அப்படின்னு. அப்போ எவ்வளோ மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. அதனால தாங்க இந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். அதாவது எல்லாருமே ஒரு வித பயத்தோடு தாங்க இருக்கோம், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அந்த பயத்தை நீங்கள் சாதகமாக்கிக்கிட்டு மக்களை வந்து இன்னும் வந்து பயமுறுத்தி உங்கள் நீங்கள் வந்து காசு சம்பாரிச்சிட்ருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது சில வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப இந்த ராசிக்காரங்களுக்கு குழந்தையே இருக்காது, ஆ நீ பெரிய கடவுள், குழந்தையே இருக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு. இந்த ராசிக்காரங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்கும், நடக்க நடக்கும்னு இருந்தாங்க கண்டிப்பாக அது நடந்தே தீருங்க. நீ நினச்சாலும் சரி, நான் நினச்சாலும் சரி, அது நிற்கவே போகிறதில்ல. அதை ஏன் நீ தெரியப்படுத்துகிற? ஒருத்தனுக்கு நாலு நாளில் உயிர் போகுது அப்படின்னு நீ சொல்லிட்டுனா அவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அவன் அதை நினச்சி நினச்சி அவன் உண்மையாலுமே நாலு நாளில் போயிடுவான். நீ சொல்லு, அதை ஏன் தம்ப்லைன்லேயே வைக்கிற? அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்தெல்லாம் மக்களுக்கு பரப்பி விட்டு மக்களையும் முட்டாளாக்கி நீங்கள் ஏன் பெரிய அறிவாளி மாதிரி நடந்துக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி முட்டாள்தனமான வீடியோவை பார்த்து யாரெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க, இனிமேல் மேலே தம்ப்லைனை பார்த்து இதை பார்த்தா உடனே நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம், இதை வந்து இந்த மாதிரி நாலு நாளில் போயிடும், ம அதாவது ஒரு ராசியை போட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும், பத்து நாளில் நடக்கும், இருபது நாளில் இது நடந்தே தீரும், உங்களுக்கு இந்த இழப்பு வரும், இந்த விபத்துக்கள் நடக்கும்னு எவன் போட்டாலும் அவன் வீடியோவை பார்க்காதீங்க. அவனை பிளாக்ல போடுங்க. அப்படி இல்லை கமெண்ட்ஸில் போய் கழுவி கழுவி ஊற்றுங்க. நான் எல்லாரையும் சொல்லவே இல்லை, ஒரு சிலர் தான் சொல்கிறேன். நல்லா ஜாதகம் பார்த்து கரெக்டாக சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்படியே நடந்தாலுங்க ஏன் நீங்கள் நன் அது நல்லதாகவே சொல்லலாம்ல, இது மாதிரி கொஞ்சம் எதாவது பார்த்து இருங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு சில பேர்லாம் அதாவது காய் மறைவு இலை மறைவாக சொல்லுவாங்க, இப்படி இருங்க அப்படி இருங்க. சில பேர் ஓப்பனாகவே நீ இது செஞ்சினா உங்கள் அப்பாவுக்கு ஆபத்து, அம்மாவுக்கு ஆபத்து, உடன் பிறந்தவர்கள் இருக்க மாட்டாங்க, என்ன நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இந்த ராசியில் உன் வீட்டில் இருக்க மாட்டாங்களா? இனிமேலாவது இந்த மாதிரி வீடியோவை மேக் பண்ணாமல் மக்களுக்கு நல்ல விஷயத்தையும் அவங்க நல்ல விஷயம் செய்யறதுக்கும் துணையாக இருந்து நல்ல வீடியோவை போடுங்க. தயவு செய்து இந்த மாதிரி வீடியோ போட்டு மக்களை பயமுறுத்தாதீங்க, ஏமாத்தாதீங்க. ஏன்னா மக்கள் அப்படிங்கும்போது அவங்க எல்லாருமே, நானாக இருக்கட்டும், நானே அதை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் பயமாகவே இருக்குங்க. அதை பார்க்கலாமா வேணாமா, என்ன சொல்லியிருப்பாங்க? ஒரு வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப மன உளைச்சலாகி தான் நான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரி மேலே தம்ப்லைன் வச்சு நூறு நாளில் நடக்கும், பத்து நாளில் நடக்கும், இது நடந்தே தீரும், சாவு நிச்சயம், சாவு வருவதற்கான அறிகுறிகள், இந்த அது இதுன்னு மக்களை போட்டு பயமுறுத்தாதீங்க. அவங்கவுங்களுக்கு என்ன நடக்கணும்னு கடவுள் நிர்ணயிச்சுக்காரோ அது கண்டிப்பாக நடக்கும். யாரையும் ஏமாற்றி அதன் மூலயமா நீங்கள் காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லாருமே ஒரு வித கஷ்டத்தோடு தான் இருக்கிறோம். தயவு செய்து இனி மாதிரி வீடியோவை மேக் பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். யாரெல்லாம் இந்த மாதிரி வீடியோ பார்த்து மன உளைச்சல் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.